நான் வெளிப்படையாக சொல்றேன் சார், இது அரசுக்கும் மற்றவங்களுக்கும் தெரிஞ்சே நடத்தப்படுகிற தாக்குதல். மூர்த்தி ஆம்ஸ்ட்ராங் மாதிரி மூர்த்தி சாகர்னு திருமாவளவன் நினைக்கிறாரு. இதெல்லாம் திராவிட மாடல் போலீஸ், இது போலீஸ் இல்லை. எவனா ஈபி ஷாப்பை அரசுக்கு எதிராக இருக்கிறவன் காவல்துறை. சார் கொஞ்சம் நிலைமை மோசமாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ நான் அந்த வார்த்தையை சொன்னேன்னா, நான் இந்த காசை வாங்கி கொண்டு இந்த எம்எல்ஏ சீட்டை வாங்கி கொண்டு நிற்கிறதை விட நான் கூட்டி கொடுக்குற வேலை செய்யலாமே. ஒரு 120 கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கக்கூசு அதை இதை சீர் பண்ணுறதுக்கு ஒதுக்கிட்டு 2 கோடியை செலவு பண்ணி 118 கோடியை திமுக கவர்மெண்ட் திருப்பி அனுப்பிச்சிருக்கு. இதையெல்லாம் திருமாவளவன் கேட்டார்னா நான் அவருடைய கட்சியில சேர்றதுக்கு தயார். அவர் சேர்த்துக்கிறாரோ இல்லையோ, நான் சேர்றதுக்கு அப்பீல் தர தயார். நீ எதுவுமே பேச மாட்டேற. 4 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, எதை பத்தி நீ பேச மாட்டேற. பறையரை வைத்து சீட் ஷேரிங் பண்ணி அந்த சீட்டை அந்த டிமாண்ட் பண்ணி சீட்டை வாங்கி யாராருக்கோ கொடுக்குற, ஒரே ஒரு பறையன் கொடுக்குற, மிச்சம் எல்லாருமே வேற ஆளா இருக்கிறான். அந்த ஆதங்கத்தில் தான் நான் வந்து அவர் மீதான விமர்சனங்களை வைக்கிறேனே தவிர வேற எதுவும் இல்லை. நான் வைக்கல அரசியலாக வைக்கிற விமர்சனங்களுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. அதால அவர் வந்து என்னை வந்து கொலை செய்வதற்கு இப்போ இல்லை சார். இன்றைக்கு நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன் சார். மறைந்த அப்பு ஒரு மிகப்பெரிய நபராக இங்கே வலம் வந்தவர். கருணாநிதிக்கு ரொம்ப கருணாநிதி குடும்பத்தோடு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அவர் ஒரு தெலுங்கர். அப்போது ஏர்போர்ட்டில் வந்து ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளம் வருது. அப்போது அந்த ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளத்தில் ஒரு மத்திய இணையமைச்சர், அவர் ஆந்திராக்காரர், அவர் இங்கே சென்னையில் தான் இருக்கார். இன்னொருத்தர் நம்ம ஊர் ஆள். அப்போ இவங்களுக்கும் தலையிட்டு அந்த ஒர்க்கருக்கு வேலை போகிற சம்மந்தமாக பிரச்சனை நடக்குது சார். அப்போது நான் என்ன பண்ணேன், இங்கே ஒரு ஆஃபீஸ் இருந்தது. அந்த ஆஃபீஸை யாரோ அடிச்சாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்க அப்படின்ன உடனே யார் அது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்போது அது அந்த மாதிரி எப்பரா நடக்கும் கிடக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் யார் அது உடனே நான் சின்ன பையன் அப்போது பொசுக்குன்னு இருப்பேன். அப்போது அவர் பார்க்கணும் தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்போ நான் நேராக பூவைமூர்த்தி நாட்டு போனேன். ஏன்னா இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, இந்த மாதிரி அப்பண்ணை கூப்பிட்ருக்காரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு 2 பேருக்கும் மிகப்பெரிய மரியாதை, அவர் மீதும் என் மீது அவருக்கு ஒரு மரியாதையும் இருந்தது. அதுக்கான காரணத்தையும் சொல்கிறேன். அப்போது என்ன பண்ணார், 8 மணிக்கு நான் வர சொல்லிக்கிறேன், இந்த 8 மணிக்கு வர சொன்னேன். அப்போ வில்லேச்சத்தில் இருக்கேன். எங்கள் திரும்ப கேட்டால் பார்ப்போம் அப்படின்னு மூத்திரம் போயிடுறாரு. மூர்த்தி என்ன பண்ண, என்ன எத்தனை மணிக்கு நான் வர சொல்லிக்கிறாங்க? 8 மணிக்கு நான் என்ன, சரி நீங்கள் போனேன் நான் பார்த்துக்கிறேன். அப்போல்லாம் சன் டிவி 8 மணிக்கு வரும் செய்தி. அப்புறம் நாங்கள் 7:55க்கோ 50க்கோ போனோம். நானும் சும்மா போகல. நான் வந்து அப்போ சின்ன பையனாக இருந்தாலும் கொஞ்சம் துருத்துருன்னு இருப்பேன். நாங்கள் போயிட்டோம். கீழே நிற்க வச்சுட்டு நான் மட்டும் மேலே போகிறேன். அப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் சோஃபாலாம் இருக்குது. எல்லாம் சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய நபர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. எல்லாம் நிற்கிறாங்க சினிமாவில் வர மாதிரி. அப்போ நான் வந்து அந்த பக்கம் ஒரு வேட்டியை கட்டிக்கினேன், ஒரு முட்டாத வேட்டியை இப்படி கட்டிக்கினேன், சினிமாவில் வர மாதிரி இப்படி உட்காந்துங்கிறாரு. ஃபோன் அப்போ தான் நான் உள்ளே போகிறேன், ஃபோன் வைக்க அந்த மியூசிக் நான் 8 மணிக்காக வெயிட் பண்ணுறேன். அண்ணா 8 மணிக்குன்னா கரெக்டாக போங்க, 8 மணிக்குன்னாருன்னா ஏதோ வெயிட் பண்ணுறேன். நான் உள்ளே போகிறேன். ஆ சரிங்க, சரி சரி மூர்த்தி நான் பார்த்துறேன் ஃபோன் வைக்கிறார். அதற்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்கார். அண்ணா வீட்டு மூர்த்தி அண்ணா வீட்டிலேருந்து, பூவை மூர்த்தி அண்ணா வீட்டிலேருந்து பேசி, அதுக்கப்புறம் கரெக்டாக 8 மணி 8 மணிக்கு அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் தம்பி மூர்த்தி அவர் என்ன கேட்குறாரு செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி தொழிலாளர் பிரச்சனைலாம் ஏங்க நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்கிறார். எங்கள் சங்கத்து சார்பா சொல்கிறாரு. உடனே எல்லாரும் உட்காந்துங்க, எல்லாம் நின்றுங்கிறாங்க, எல்லாம் சோபாலாம் காலியாக இருக்குது. நான் போனவுடனே எதிரில் போய் நான் அப்படி இப்படி எதிரில் இப்படி உட்காந்துட்டேன். உட்காந்தோடனே அவர் ஒன்றும் பெருசாக அதை ஃபீல் பண்ணல. சுற்றி நிற்கிறவங்களாம் மூஞ்சி மாறி என்னடா அது அவர் எதிரில் உட்காந்துட்டான் அப்படின்னாரு. அப்புறம் என்ன விஷயம்னு கேட்டார். நான் சில விஷயங்களை எதாச்சும் பேசுகிறேன். உடனே இவன் என்னடா இந்த மாதிரி பேசுகிறான்னு சொல்லி என்னை தனியாக ரூமில் கூட்டின்னு போய், என்னதான்ப்பா பிரச்சனை, சரி நான் அதை பார்க்குறேன், அவர் மூர்த்தி சொல்லியிருக்காரு, நீ வேறு எதுவும் பிரச்சனை பிரச்சனை பண்ணாத, ஏன்னா நான் தான் இப்போ யூனியன் செக்ரட்டரி, எதுவும் பிரச்சனை பண்ணாத, நான் அதை ஷார்ட் அவுட் பண்ணித்தரேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஷார்ட் அவுட் ஆச்சு சார். அப்புறம் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் பிரியறோம். பிரிஞ்ச உடனே இதோ இருக்கிற நம்ம ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற ஹோட்டலில் சாப்பிட்றாங்க 11 மணி வரைக்கும். சாப்பிட்டு மறுநாள் ஏய் மூர்த்தி கூட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எங்களுக்கு அப்போ அரசு பஸ்லாம் அங்கே இங்கே பார்க்குற போது பேசிக்கிறது ஒரு மரியாதை நிமித்தமாக பேசுறது தானே. அப்போது அதுக்கு முன்னாடியே பின்னாடியே தெரில. அப்போ என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டாராங்க சார். அப்போ என் கூட வேலை செய்கிற ஒரு நண்பர் வந்து, ஏப்பா உன்னை விட்டா நீ எங்கன்னா போயிடுவேன், வாப்பா நம்ம நைட்டு நம்ம வீட்டில் தங்கிட்டு காலைல போகலாம்பா, உன்னை கூட்டம் போகலாம் ஒரு மாதிரியா இருக்கும்பா. சரின்னு நான் போனேன். அப்போது அவர் அதே மாதிரி உட்காந்துங்கிறாரு. ஏம்பா என்னப்பா அவனை அழ விட்றேன், ஆம்பளை போய் அழ விட்றேன், என்னடா யாரா ஆம்பளை ஆம்பளை அழ விட்றோமா, ஏன் 11 மணி வரைக்கும் எங்கள் கூட இருக்கிறாரு, காலைல 7 மணிக்கு வயிற்று தொங்க பொண்ணு வந்து நிற்கிறாரு, நான் ஏன் ஒரு ஆம்பளை போய் இப்படி அழ விடுறேன், என்ன எந்த யாருண்ணே? அட அவர் தான். யாரு? தென்னாட்டு பிரபாகரன். என்னண்ணே ஏம்பா இது என்னமோ நீங்கள் அதுலேருந்து கட்சியிலேருந்து பிரிஞ்சிட்டீங்களா, ஏதோ ப்ரெஸ் மீட்லாம் வச்சிங்களா, ஏதோ நாங்கள் பார்த்துறோம் அவர் எப்படி என்ன பண்ணுறாருன்னு பார்த்துக்கிறோங்களா, ஏம்பா உனக்கு வேணா ஒரு எம்எல்ஏ சீட்டு வேணா சொல்லு, ஒரு 25 லட்ச ரூபா பணம் வேணுமா வாங்கி தரேன். யார்? எனக்கு. இது வரைக்கும் நான் அந்த உண்மையை வெளியே சொன்னதில்லை. ஆனால் அன்றைக்கு சென்னையில் இருந்த எல்லா ஐட்டங்காரங்களுக்கும் அது தெரியும். 25 லட்ச ரூபா பணம் வாங்கி தரேன், உனக்கு கூடுதலாக எதனா கேட்குறியா, ஒரு சீட்டு கேட்குறியா சொல்லு, கொடுக்க சொல்கிறேன். சும்மா அப்போ ஆம்பளை அழக்கூடாதுப்பா. திரும்ப நான் அப்போ நினச்சேன், ஒரு காலத்தில் அப்பன்னா பெரிய நபர், அவர் நல்ல அரசியல் செல்வாக்குள்ளவர், அவரை நம்ம நான் விடுதலை சிறுத்தை அப்படின்னு சொல்லி தான் அவர்கிட்ட பேசுகிறேன். எப்படி நான் விடுதலை சிறுத்தை பேசுகிறேன், ஆனால் எனக்காக பேசுவார் அண்ணா போய் மூர்த்தி என்ன. அப்போ நான் சொல்கிற டிமாண்டை ஒத்துக்கொண்டு சரிப்பா ஒன்றும் பிரச்சனை பண்ணாதப்பான்னு சொல்லினேன். அப்பன்னு புரியுதா நான் சொல்கிற அர்த்தம்? அங்கேயே போய் இவனை காப்பாற்று அப்படின்னு சொன்னவர் தான் இவர். அப்போ நான் அந்த வார்த்தையை சொன்னேன்னா, நான் இந்த காசை வாங்கி கொண்டு இந்த எம்எல்ஏ சீட்டை வாங்கி கொண்டு நிற்கிறத விட நான் கூட்டி கொடுக்குற வேலை செய்யலாண்ணா, அந்த காசு எனக்கு தேவையில்லை, அந்த சீட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதில் தான் அந்த அப்பண்ணா எம்எல்ஏ மெல்ட் ஆனாரு. சின்ன பையனாகிறான் இப்படி பேசுகிறானே அப்படின்னு எப்போ பார்த்தாலும் என்னை வந்து அடிக்கடி ஏர்போர்ட் போவார்ல, என்னை பார்த்தா எனக்குன்னு என்னம்மா எப்படிமா இருக்கு, நான் இல்லைன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி என்னை வர வைப்பாங்க. உன்னை பார்த்தா எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குப்பா, ஒரு தெம்பு இருக்குப்பா, இப்படிதான்ப்பா இருக்கணும். அவங்கவுங்க சமூகத்துக்கு நீ இப்படி கரெக்டாக இருக்க தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. நாம ஏன் அவர்கிட்ட போய் நிற்க போகிறோம்? அந்த மாதிரியான உறவு அது. அப்பேற்பட்ட நபர் தான் சார் இவர். இவர் என்னைய கொல்றதுக்கு கூலிப்படை வைக்கிறது. நான் 2 முறை டிஜிபி கிட்ட ஆதாரத்தோடு புகார் கொடுத்துருக்கேன். டிஜிபி என்ன சொல்லணும்? வெளிப்படையாக சொல்லணும். டிஜிபி என்ன சொல்லணும்? இல்லை டிஜிபி விடுங்க, சரி விசாரணை பண்ணுறேன், அது இது பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதான் விசாரணை பண்ணணும்ல. ரெண்டா அடுத்து இந்த அந்த போலீஸ் இந்த போலீஸ்னா இருக்குல்ல சார், காவல்துறை சார் கொஞ்சம் நிலைமை மோசமாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க.
சார் பார்க்க முடியுது சார். அந்த வீடியோவில் கூட வந்து ஒரு போலீஸ்காரர் இருக்கிறாரு, ஏதாவது பண்ணுவார்னு பார்த்தா ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாரு சார். அவ்வளோ கேமரா பின்னாடி வச்சு ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க
இதெல்லாம் திராவிட மாடல் போலீஸ். இது போலீஸ் இல்லை. ஏன்னா ஈபி ஷாப்பை அரசுக்கு எதிராக இருக்கிறவன் இல்லை அந்த சமூக நலன் கருதி ஏங்க என்னங்க இந்த எங்கள் சமூகத்தை இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்குறவன் அவன் மேலே வீரத்தை காட்டுவாங்க.
தூய்மை பணியாளர்கள்.
தூய்மை பணியாளர் பெருக்கிறவங்ககிட்ட போய் கையில் தொடப்ப வச்சுங்கிறவங்ககிட்ட லத்தியை நீட்டுவாங்க. தொடப்பம் திருப்பினா என்ன நடக்குன்னு தெரியணும் அரசாங்கத்துக்கு, காட்டுவாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. நான் வெளிப்படையாக சொல்ல சார், இது அரசுக்கும் மற்றவங்களுக்கும் தெரிஞ்சே நடத்தப்படுகிற தாக்குதல். மூர்த்தி ஆம்ஸ்ட்ராங் மாதிரி மூர்த்தி சாகரன்னு திருமாவளவன் நினைக்கிறாரே, மூர்த்தி அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரிஜினல் பறையன், ஒரு பறையருக்கும் ஒரு பறச்சிக்கும் பிறந்த ஒரிஜினல் பறையன். சின்ன வயசுலேருந்தே சாதி அட்ராசிட்டியை அனுபவித்து உணர்ந்து வளர்ந்து உனக்கு தெரியும் நாங்கள் என்ன வேலை செய்வோம் அப்படின்னு உனக்கு தெரியும். அதால் சும்மா இந்த கூலிப்படை வைக்கிறது, ஆம்ஸ்ட்ராங் மாதிரி பண்ணிடலாம் இல்லைன்னு நினைக்கிறதெல்லாம், ஒரு மூர்த்தி செத்தா 1000 மூர்த்தி உடனடியாக இருப்பான்.